Welcome to our Chendur Vasumathi kitchen.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரைச்சி விட்ட சால மீன் குழம்பு. இது எங்கள் மாமியார் அடிக்கடி செய்வாங்க. அந்த பக்கத்தில் நான் செஞ்சுருக்கேன். சால மீனை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு தே அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா தேங்காய் தேங்காய் ஒன்றரை மூடி, தேங்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைப்படும். தேங்காய் ஒரு ஒன்றரை மூடி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் தனி மிளகா மிளகாத்தூள், இது குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, அது கூட மஞ்சளும் எடுத்து வச்சுருக்கேன். அந்த குழம்புல போடுறதுக்கு பொடிச்சு பொடிச்சா நான் பொடியாக நறுக்கினேன். அதை ரெண்டு ரெண்டாக நறுக்கினேன் சின்ன வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய், அதை ரெண்டு ரெண்டாக கீறி எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் ஒரு மாங்காய் மாங்காய் போடுறதுனால புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி என்ன செஞ்சால் போதும், கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். தேவையான அளவு கல் உப்பு. இந்த தாளிக்கிறதுக்கு பொடி வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு இது எல்லாம் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய், அது கூடயே வத்தல் பொடி. எங்கள் அத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாத்தையும் அம்மிலேயே அரைப்பாங்க. அவங்க அம்மியில் அரைச்சி வைக்கிற அந்த குழம்பு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ சாதனாலும் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இன்னும் வரைக்கும் எங்கள் பிள்ளைங்க வந்தாங்கன்னா, என் குழந்தைகள் வந்தாங்க அப்படின்னா அவங்க இன்னும் அவங்க ஆச்சிட்ட போய் ஆச்சி மீன் குழம்பு வச்சுத்தாங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் அம்மியில் அரைக்கல, மிக்சியில் எல்லாத்தையும் அரைக்கிறேன். இப்போ எல்லா மசாலாவும் போட்டு தேங்காய் கூடையே போட்டு அது கூடயே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா இதில் வந்து நிறைய வெங்காயம் நறுக்கி தான் போடுவோம். அதனால் கொஞ்சமாக வெங்காயம் மட்டும் போட்டு என்ன செஞ்சு இதை வந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் வெங்காயம் போட்டு என்ன செஞ்சுக்கலாம், இது கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனிமேல் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அது கடைசியில் மீன் போட வேண்டியதான். அரைச்சி வச்ச மசாலா புளி போட்டு கலக்கிட்டேன். மா க வெட்டின மாங்காவும் அதில் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகா, பொடி வெங்காயம் அதையும் போட்டுக்கலாம். தக்காளி வந்து இதில் ஆப்ஷன் தான். எங்கள் அத்தா தக்காளி மாங்காய் போட்டால் தக்காளி போட வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தக்காளி பிடிக்கும். அதுக்காக நான் கொஞ்சம் ஒரு சின்ன தக்காளி என்ன செஞ்சுருக்கேன், கட் பண்ணி அதில் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு. இப்போ மசாலாவை நல்லா கலக்கிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இது தண்ணியாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக இருக்கணும் அந்த குழம்பு. அப்படியே கோரி அப்படியே ஊற்றுற மாதிரி இருக்கணும் ஒழிய தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. குழம்பும் இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இது கொதிக்கட்டும். லேசாக ஒரு கொதி கிள வந்த உடனே என்ன செஞ்சிடலாம், நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனை வரிசையாக அதில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிடலாம். குழம்பு கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு ஒரு கொதி வந்த உடனே என்ன செஞ்சிருவாங்க, மீனை வரிசையாக அப்படியே போட்டுடலாம்.
மீன் போட்டுட்டு கிண்டக்கூடாது, லேசாக அப்படியே நடுவில் மட்டும் ஒரு ஆட்டு, அவ்வளோதான். இப்படி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடணும். கொஞ்சம் ஹை நல்லா கொதித்து வந்தோடனே சிம்மில் வச்சிடணும். இல்லைன்னா குழம்பு ஃபுல்லாக அப்படியே பொங்கி வெளியில் வந்துடும். தேங்காய் கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால சட்டுன்னு பொங்கி வந்துடும். அதனால் ஒரு கொதி நல்ல கொதி வந்த உடனே சிம்மில் வச்சுக்கலாம் குழம்பு. இப்போ திறந்து பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். லேசாக கரண்டியை வச்சு லேசாக நடுவில் லேசாக கிண்டியை விட்டு என்ன செஞ்சுக்கலாம், இதை எடுத்துக்கலாம். கிண் நல்லா கிண்டிடக்கூடாது. வேணும்னா ரெண்டு பக்கமும் துணியை பிடிச்சிட்டு சட்டியை லேசாக ஒரு ஆ சுற்றி சுற்றி இப்படி வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஒன்று போல் வந்துடும். இப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியதான், தாளித்து அதில் ஊற்ற வேண்டியதான். ஒரு சின்ன கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சு ஊற்றியாச்சு. அதில் கொஞ்சம் கடுகும் போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் அதில் போட்டு தாளிக்க வேண்டியதான். அது நல்லா அந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். பொடி வெங்காயம் தாளிக்கும் போது அந்த வெங்காயம் நல்லா வதங்கி அது லேசாக ஒரு கோல்டன் கலர் வந்தால் தான் அது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அதை எடுத்து அதில் ஊற்றியாச்சு. அவ்வளோதான். லேசாக ஒரு கிண்டி கிண்டி நம்ம சர்வ் பண்ணிடலாம். நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி. Thank you for வாட்சிங்.